கோவையில் விமான நிலையம் பின்புறம் கல்லூரி மாணவியை மூன்று பேர் கொண்ட கும்பல் பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு தப்பிய நிலையில் வெள்ளக்கிணறு பட்டத்தரசியம்மன் கோவிலருகே பதுங்கியிருந்த குற்றவாளிகளை போலீசார் சுற்றி வளைத்த போது அவர்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் போலீசார் மீது தாக்குதல் நடத்தியதில் சந்திரசேகர் என்ற தலைமை காவலருக்கு இடதுகை மணிக்கட்டில் வெட்டு விழுந்துள்ளது. தொடர்ந்து தப்பியோடிய மூன்று பேர் மீதும் போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் மூன்று பேர் காலிலும் துப்பாக்கி குண்டு பாய்ந்தது. அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த குணா என்கிற தவசி, சதீஷ் என்கிற கருப்பசாமி, கார்த்திக் என்கிற காளீஸ்வரன் என தெரியவந்தது. பின்னர் காலில் துப்பாக்கி குண்டு பாய்ந்த நிலையில் மூன்று பேரையும் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்த போலீசார் அரிவாளால் வெட்டப்பட்டதில் இடது கை மணிக்கட்டில் காயமடைந்த தலைமை காவலர் சந்திரசேகரையும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் இவர்கள் இருகூர் பகுதியில் வீடு எடுத்துத் தங்கி கட்டிட வேலை பார்த்து வருவதும், அதில் கருப்பசாமி, காளீஸ்வரன் இருவரும் சகோதரர்கள் என்பதும், இவர்கள் மூன்று பேர் மீதும் ஒரு கொலை வழக்கு, வழிப்பறி மற்றும் அடிதடி உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தெரியவந்துள்ளது.